எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் டாக்டர் டைலின். நான் ஒரு டென்டிஸ்டாக இருக்கேன். எனக்கு வந்து ஒரு 10 டேஸாக வந்து 10 டேஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு இந்த லோவர் ஐலிட் கன்னத்துக்கு மேலே வந்து ட்விட்ச் ஆகிக்கிட்டே இருந்தது. அதாவது துடிச்சிக்கிட்டே இருந்தது, நான் ஸ்டாப்பாக துடிச்சிட்டு இருந்தது. அது ஒரு மாதிரி ரொம்ப அன்ஈஸியாக இருந்தது. ஒரு மாதிரி செல்ஃப் இதாக இருந்தது. நேரில் பார்த்து எல்லாருக்கிட்டையும் பேச முடியல, ஏன்னா இது கண்ணும் துடிச்சிக்கிட்டே இருந்தது. அப்போ இந்த சைடே ரொம்ப ஹெவியாக இருந்தது. இதே ப்ராப்ளம் எனக்கு வந்து 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்தது. அப்போ வந்து நியூரோ டாக்டர் பார்த்தப்ப அவர் வந்து எம்ஆர்ஐ நிறைய செலவு பண்ணி எனக்கு வந்து ஆன்டி எபிலெப்டிக், அதாவது ஃபிட்ஸுக்கு வர ட்ரக்ஸ் கொடுத்தாங்க. ஒரு லோ டோஸ் கொடுத்தாங்க. அது 1 இயர்க்கு நான் எடுத்து அந்த ட்விச்சிங் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் இந்த தடவை நான் வந்து இல்லை போய் ஐ கேர், இது கண்ணை பார்க்கலாம், ஐஸ் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சசி ஐ கேர் கிட்ட வந்தேன். டாக்டர் சசிகுமாரை பார்த்தேன். அவர் வந்து என்னோட ஐஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு லோவர் ஐலிட்டு கிளான்ஸ் எல்லாமே, ஆயில் செக்ரேட்டிங் கிளான்ஸ் எல்லாமே பிளாக்டா இருக்கு. ப்ளஸ் ரொம்ப சிவியர் ட்ரைனஸ் இருக்கு. ஒண்ணுமே நீங்க நியூரோலாம் பார்க்காதீங்க, நான் சொல்ற சிம்பிள் எக்ஸசைசஸ் மட்டும் பண்ணுங்க. அண்ட் I மசாஜுக்கு at least weekly once 4 வீக்ஸ்க்கு வாங்கன்னாரு. ஸோ எனக்கு 1 வீக் ஃபர்ஸ்ட் சிட்டிங் வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே பண்ணாங்க. அந்த ஹாட் பேக், அந்த ரெட் லைட் எல்லாம் வச்சு ஹீட் பேக் வச்சு எனக்கு வந்து அந்த மசாஜ் பண்ணி அந்த கிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓப்பன் பண்ண, ஆனால் ஓப்பனே ஆகலை ஃபர்ஸ்ட் சிட்டிங்கில். பட் அதுக்கப்புறம் வந்து வீட்லேயும் என்னை வந்து கொஞ்சம் eye massage and drops and கொஞ்சம் அந்த பேடெல்லாம் வச்சு கொஞ்சம் எக்ஸசைசஸ்லாம் சொல்லி கொடுத்தாரு. ஸோ நான் அதை வந்து 4 டேஸ் தாங்க பண்ணேன். அந்த மேஜிக் மாதிரி அந்த ட்விச்சிங் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. எனக்கு இந்த லெஃப்ட் சைடே ரொம்ப ஹெவியாக இருக்கும், அந்த ஹெவினஸும் எனக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ நான் வந்து ஒரு டாக்டராக இருந்தேன், நான் வந்து அவ்வளோ ஒரு அன்அவேராக இருந்திருக்கேன், அவ்வளோதான் இருக்கேன். ஸோ சிம்பிள் சிம்பிள் திங்ஸ் வந்து we have to take care, நம்ம அதை பார்த்துக்கணும். ஸோ இங்கே வந்துட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பி. இன்னைக்கு வந்து நான் செகண்ட் சிட்டிங்க்கு வந்திருக்கேன். எனக்கு அந்த இது கிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ஃபர்ஸ்ட் சிட்டிங்கை விட இப்போ கொஞ்சம் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 2 சிட்டிங் வந்தால் மோஸ்ட்லி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதனால நீங்கள் வந்து கண்ணை வந்து தயவுசெய்து நீங்கள் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அது சிம்பிள் எக்ஸசைசஸ் தான், பெரிய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை வந்து ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ எனக்கு அந்த ஹெவினஸ், அந்த ட்விச்சிங் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. So thank you doctor Sasikumar and thank you to all the staff of Sasi Eye Care. Thank you so much.